வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலோட ப்ரோமோ வந்திருக்கு. அதில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. நிலா ரொம்ப நாளாவே குழப்பத்தில் இருக்காங்களா இல்லை இருக்கவங்கள குழப்பத்தில் ஆழ்த்துறாங்களான்னு புரியாமல் இருந்தது. இதுக்கெல்லாம் சோழன் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. அப்படி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. லேட் ஆனாலும் லேட்டஸ்டா சேரன் சந்தாவோட லவ் ரொமான்ஸ் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. வானதி என்னதான் பெரிய சண்டைக்கோழியா இருந்தாலும் பாண்டியனுக்கு வானதி மேல உண்மையான அன்பும் பிரியமும் வந்துருச்சு. நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னைய சமாளிச்சிடுவேன், நான் சரி பண்ணிடுவேன்ற முடிவுக்கு வந்ததுனால அவங்க லவ்வும் ரொம்ப சாஃப்டா சந்தோஷமா போயிட்டு இருக்கு. பல்லவன் இப்பதான் காலேஜ் போயிட்டு இருக்க பையன். ஆனா சேரனுக்கும் பாண்டிக்கும் இடையில இருக்க சோழன் கல்யாணத்தையே பண்ணிட்டாலும் கட்ட பிரம்மச்சாரியா காதல்னா என்னன்னே தெரியாம சுத்திட்டு இருக்காரு. ஒரு சில நேரங்கள்ல பார்த்தா நிலாவுக்கு சோழனை பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல சோழனை வெறுத்து உதறாங்க. சோழனும் மண்டையை பிச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்காரு. இந்த நிலைமையில தான் நிலா டிவோர்ஸ்க்கு வலுக்கட்டாயமா அப்ளை பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஹியரிங் போனாங்க. ரெண்டாவது ஹியரிங்க்கு ரெண்டு பேராலையுமே போகல. அதுல கடுப்பாகிற வக்கீல் கொஞ்சம் நிலா கிட்ட ஹார்ஷா பேச அடுத்த ஹியரிங்க்கு ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. இதுக்கிடையில நிலா வேலை செய்யற ஆபீஸ் ஓனர் ராகுவோட மனசுலயும் நிலா மேல ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாயிருக்கு. அவங்க மேல அட்ராக்ஷன் ஏற்பட கொஞ்சம் கொஞ்சமா அதை காட்டுறாரு. நிலா அங்கேயும் பெரிய பிரேக்கை போட்டு அவருக்கும் ஒரு பெரிய ஷட்டரை போட்டுடுறாங்க. அதுக்கிடையில அவங்க ஒரு சின்ன வாக் போயிருக்க சோழன் கிட்ட ஒரு நல்ல பையனை பார்க்கணும், டூ இயர்ஸ் லவ் பண்ணணும், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்களோட ஆசையை சொல்றாங்க. ஏங்க நான் நல்ல பையன் இல்லையான்னு சோழன் கேட்க, நீங்களா, நீங்க ஒரு ஃப்ராடு அப்படின்னு நிலா விளையாட்டுக்கு சொன்னாலும் சோழனுக்கு அது சுரீர்னு தான் இருக்கு. கடைசியில ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு வந்து நிக்க, மியூச்சுவல் கன்சர்ன்ல தானே ரெண்டு பேரும் அப்ளை பண்ணியிருக்கீங்க, டிவோர்ஸ் வேணுங்கிறதுல முடிவா இருக்கீங்களா அப்படின்னு ஜட்ஜ் கேட்க நிலா தடுமாறுறாங்க. ஆனா நிலாவை ரொம்ப டீப்பா லவ் பண்ற சோழன் அவங்களோட ஆசைகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்சவங்கள லவ் பண்ணட்டும், அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவரு இத்தனை நாளா காமெடி பீஸா சோம்பேறியா வேலை வெட்டி ஒழுங்கா செய்யாத ஒரு ஆளா இருந்தாலும் இன்னைக்கு ஒரே நாள்ல டக்குன்னு ஹீரோ ஆயிடுறாரு. நிலா தடுமாறிட்டு இருக்க இவர் எந்த தடுமாற்றமும் இல்லாம, ஆமாங்க மேடம் நாங்க உறுதியா தான் இருக்கோம், எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட நிலா அப்படியே அதிர்ச்சியோட சோழனை பாக்குறாங்க. இது அவங்க மட்டும் இல்ல, யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் தான். இதுல இருந்து ஒரு விஷயம், எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான் இழுக்கணும். ஒருத்தரை ஒரேடியா சீண்டிட்டோம்னா மண்புழு கூட மண்டையை தூக்கி காட்டும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் ஆயிடும். நிலா ஒன்று ஓகே பண்ணியிருக்கலாம், இல்லை கொஞ்ச நாள் போகட்டும்னு தள்ளி போட்டிருக்கலாம். இது எதுவும் இல்லாமல் அவங்க குழப்பிட்டே இருந்தது இப்போ அவங்களுக்கே டேஞ்சராக வந்திருக்கு. ஒருவேளை இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் அவங்க சோழனோட லவ்வை புரிஞ்சுக்க போறாங்களா, சோழனை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறாங்களா, அவங்களோட காதல் வாழ்க்கை கல்யாண முடிவுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்க போகுதான்னு இனி வரப்போற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தத்தில் இன்னைய ப்ரோமோவில் சோழன் ராக்டு, நிலா ஷாக்டு, இதை தான் சிம்பிளாக சொல்லணும்னா. Bye friends.